பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். பாறையின் மேல் என் திருச்சபை கட்டுவேன். பாறை என்பது என்ன? உறுதியான விசுவாசமே பாறை. கடவுள் மீது நாம் கொள்ளுகிற உறுதியான நம்பிக்கையே பாறை. இத்தகைய உறுதியான விசுவாசத்தையும் நம்பிக்கையும் உருவாக்குற உறுதியான படிப்பினையே பாறை. ஆண்டுடைய வார்த்தையே பாறை. இந்த உறுதியான விசுவாசத்தின் வழியாக, வார்த்தையின் வழியாக பெறுகிற வல்லமை, அந்த உறுதியான வல்லமை பாறையாக இருக்கிறது. இவற்றில் மீதுதான் ஆண்டவர் தன் திருச்சபையை, தன் உடலை கட்டுகிறார். ஆக உறுதியான படிப்பினையும் விசுவாசமும் நம்பிக்கையும் வல்லமையும் இங்கு அசைக்க முடியாத பாறையாக இருக்கிறது. நாமும் உறுதியான நம்பிக்கை உடையவர்களாய், உறுதியான வல்லமை பூண்டவர்களாய், உறுதியான படிப்பினையை பெற்றுக்கொண்டவர்களாய், உறுதியான விசுவாசம் கொண்டவர்களாய் இருக்கின்ற பொழுது அசைக்க முடியாத பாறையாய் இயேசு கிறிஸ்துவின் திருவுடலாகிய திருச்சபையின் அவ்வுடலில் கட்டப்படுவதற்கு நாம் வழியாயிருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.